ஒரு ஊனமுற்றவர்களுக்கு நாம எப்படி உதவி பண்ணணும் அப்படின்னா பைபிள் இருக்குது. காலே இல்லாம ஒரு ஆள் இருக்கிறான்னா உங்க கோயிலுக்கு வராங்கன்னா முதல்ல அந்த ஆளுக்கு என்ன பண்ணுங்க, நீங்க உதவி பண்ணுங்க. கண்ணு தெரியாத ஆளுக்கு உங்க கண்ணை வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி. இந்த பிசிக்கலா நீங்க எப்படி ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, உதவி செஞ்சா புண்ணியம் நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலா அவங்க மன ரீதியாக அவங்க உள்ளத்துல கடவுளுக்கு தூரமாயி தப்பான வழியில போயிட்டாங்கன்னு சொன்னா, சபையில் இருக்கின்ற ஸ்பிரிச்சுவலா ஸ்ட்ரென்த்தா இருக்கிற, நல்ல ஆரோக்கியமா இருக்கிற, நல்ல பரிசுத்தமா இருக்கிற, தேவனோடு நல்லா இருக்கிற சபையாராகிய நீங்க அப்படிப்பட்ட மனிதனுக்கு போய் கொஞ்சம் என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க. ஆமீன். அப்படிப்பட்ட ஆளை போய் சந்திங்க. ஏன் அந்த சகோதரர் வரல, ஏன் அந்த பிரதர்ஸ் வரல, ஏன் அந்த ஃபேமிலி வரல, என்ன ஆயிடுச்சு?